தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கத்தோடு இனிய 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் மிகச்சிறந்த சுப ஆண்டாக, இந்த ஆண்டில் இருக்கக்கூடிய அத்துணை தினங்களும் சுப தினங்களாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த வாழ்த்துரையோடு மட்டுமல்லாமல் இதோடு இணைந்த ஒரு பாடலையும் சமர்ப்பிக்க வேண்டுமல்லவா? 1969ஆம் ஆண்டு திரைக்கு வெளிவந்த சுபதினம் என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே கவிஞர் வாலி அவர்களின் கவிதை வரிகளிலே திரை இசைத்திலகம் KV Mahadevan அவர்களின் மெட்டிலும் இசையமைப்பிலும் இசை மாமணி டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் அவர்களின் குரல் வளத்திலும் உருவான ஒரு இனிமையான வாழ்த்துப்பா. ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குதுசுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குதுசுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். காந்தி பிறந்து சுதந்திரம் தந்தான், காந்தி பிறந்து சுதந்திரம் தந்தான், உரிமைக்கு அதுதான் சுபதினம். துணிந்தவன் ஒருவன் தியாகம் செய்தால் உலகுக்கு எல்லாம் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குதுசுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம்.
இந்தியன் போல் ஒரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம். இந்தியன் போல் ஒரு திரைப்படம் வந்தால் ரசிகனுக்கு அதுதான் சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். உழுதுண்டு வாழும் மக்களுக்கெல்லாம் அறுவடை நாளே சுபதினம். லாட்டரி சீட்டில் கோடி விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம். லாட்டரி சீட்டில் கோடி விழுந்தால் கிடைத்தவர்க்கே அது சுபதினம். வள்ளலின் கொய்யில் பல கோடி இருந்தால் வறியவர்க்கெல்லாம் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குதுசுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். இந்த பாடலில் அமைந்த கவிஞர் வாலி அவர்களின் எண்ணம் போல உங்கள் வாழ்விலே இந்த 2025ஆம் ஆண்டின் 365 தினங்களும் சுபதினங்களாக அமைய நான் வணங்கக்கூடிய அண்ணாமலையாரையும் திருப்பதி ஏழுமலையானையும் எம்பெருமான் இறையவேல் முருகப்பெருமானையும் வேண்டி 33 கோடி தேவர்களையும் 48,000 ரிஷிமார்களையும் வேண்டி வணங்கி உங்கள் அனைவருக்கும் இந்த 365 நாட்களும் சுபதினங்களாகவே அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை பணிவன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?